தைராய்டு பிரச்சனையை போக்கும் அற்புத ஜுஸ். இப்ப தைராய்டு பிரச்சனையால ஏராளமான பேர் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு தொடர்ச்சியா சோர்வு, உடல் பருமன், மனநிலையில ஏற்ற இறக்கம், இல்லைன்னா பலவீனமான தசை போன்றவற்றால் தொடர்ச்சியாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு வந்தா உடனே மருத்துவரை சந்திக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இது ஹைப்போதைராய்டிசத்தின் அறிகுறிகள். ஹைப்போதைராய்டு பிரச்சனைக்கு ஆரம்பத்திலேயே சிகிச்சை எடுத்துக்கிட்டா அதோட தீவிர தாக்கத்திலேருந்து விடுபட்டுடலாம். இப்போ இந்த தைராய்டு பிரச்சனையிலேருந்து விடுபட உதவும் ஒரு அற்புத பானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்கள்: கேரட் 1, பீட்ரூட் 1, அன்னாசி 1 கப், ஆப்பிள் 1, செலரி 2 கொத்து. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அப்புறம் பீட்டா கரோட்டின் தைராய்டு ஹார்மோன்களை சீராக வச்சுக்க உதவுது. பீட்ரூட்ல இரும்புச்சத்து, நார்ச்சத்து போன்றவை ஏராளமாக இருக்கு. இது தைராய்டு சுரப்பியோட சீரான செயல்பாட்டுக்கு உதவுது. அன்னாசியில ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் நோய் எதிர்ப்பு அழற்சி பண்பு இதெல்லாம் இருக்கு. இது தைராய்டு சுரப்பிக்கு நல்ல பாதுகாப்பை தருது. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து அப்புறம் பெக்டின் உடலை சுத்தம் செய்யறதோட தைராய்டு ஹார்மோன்களை சீராக்கவும் உதவுது. செலரி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தவும் தைராய்டு ஹார்மோன்களை சீராக்கவும் உதவுது. கேரட் ஒன்றை எடுத்து தோல் உரிச்சி துண்டுகளாக்கிக்கணும். அதே போல் பீட்ரூட் ஒன்றையும் எடுத்து தோலை உரிச்சிட்டு துண்டுகளாக ஆக்கி வச்சுக்கணும். அன்னாசியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுக்கணும். ஆப்பிள் ஒன்றை சிறு சிறு துண்டுகளாக்கிக்கணும். செலரியை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுக்கணும். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இதை தினமும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாலே விரைவாக தைராய்டு பிரச்சனையிலேருந்து விடுபடும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.